இதற்கு முன் டேய்ஸ் கானில்.
Oh my God. Don't look at it. Go, go! Oh, thank God. I'm gonna go out.
Hello guys, welcome to the channel. இதுக்கு முன்னாடி டேய்ஸ் கானில் என்ன நடந்துச்சுன்ட்டு ஒரு சின்ன ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருப்பேன். அதாவது பூசருக்கு வந்து என்ன ஆச்சுன்ட்டு எல்லாரும் மறக்காமல் அதை போய் பார்த்துருங்க. ஏன்னா அதோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு போன லாஸ்ட் வீடியோ அது.
Boozer, why the hell aren't you in there?
இப்போ பூசர் வந்து Safe ஹவுஸில் விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ சிட்டி விட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு ஏதோ சின்ன ஒர்க் வந்தது, அதனால் அங்கே போயிட்டுருக்கோம். இப்போது பூசர் நம்மக்கிட்ட ஏதோ சொல்லிகிட்டு இருக்கான், என்னென்னா சரியாக தெரியல. நம்ம சேஃபாக இருக்க சொல்கிறான் போல இருக்கு, என்னன்னு தெரியல. அடா நாய்ங்களா, ஏன்டா லிஃப்ட் வேணும்னா கேட்டு தொலைங்கடா, அதுக்கு என்ன இப்படி ஜம்ப் பண்ணுறீங்க குறுக்கில் வந்து புறம்போக்கு நாய்ங்களா. வா, துரத்தின வந்து அடிக்கிறானுங்க. ஓடு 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 ஓடு, நிற்காத. இந்த ஸ்க்ரோல் பண்ணுறதுலாம் கொஞ்சம் தெரிஞ்சதுனால நல்லதாக போச்சு. மால்ட்டா போட்டு சாவடி அந்த நாய்ங்களே. ஏன் அப்போ கூட ஓடிறானுங்கப்பா அவனுங்க, சாவ மாட்றானுங்க. அதானே பார்த்தேன், கிட்ட வந்து எரிஞ்சு சாகுறானுங்க. போடு ஹெட்ஷாட் வை. இது வேற கன். வாங்கடா வாங்கடா, ஹெட்ஷாட் வாங்கிக்கடா. அடச்சே கருமம், குறி வேற வைக்க தெரில. இந்த நாய் வேற புடிச்சிட்டா என்னைய. வா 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 வா, கமான். முட்டை முட்டை முட்டை, டமால் சாவு. ஓடு ஓடு. ஒவ்வொருத்தராக வந்து கவுண்ட் கரெக்டாக கவுண்ட் வச்சு கரெக்டாக தலையில் வாங்கிக்கணும். 1, கமான், அடுத்த ஆள். 2, அடுத்த ஆள். ரைட்டு மிஸ் ஆகி போச்சு. கருமம் முடிச்சது. இந்த கண்ட்ரோல் வேறு வந்து தொலைக்க மாட்டேங்குது ஜாஸ்டிக்கில். இந்த கம்ப்யூட்டருக்கும் இந்த ஜாஸ்டிக்கில் வரத்துக்கும் என்ன பிரச்சனையே, கரெக்டாக கண்ட்ரோல் வச்சு shoot பண்ண முடியல.
Okay. Another bounty.
Okay, இப்போ மொத்த பேரும் கொன்னாச்சு.
Boozer, look, I go up there because there's freaks up there.
அடுத்து நம்ம பைக் கிட்ட போயிட்டு என்னென்னு பார்க்கலாம். பக்கத்தில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் நெஸ்ட் இருக்குது, இவனோட கூண்டு இருக்குது. போயிட்டு இவங்களை மொத்த பேரும் காலி பண்ணிட்டு அந்த கூண்டை போயிட்டு கிளியர் பண்ணுவோம்.
There.
கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி இவனு ஒரு ஒருத்தனையும் போட்டு முடிச்சு ரைட்டு பிடிச்சிட்டாயா. வா வா, கமான் கமான், முட்டை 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 முட்டை. ஆத்தி பா, இவங்களை முட்டினா நம்ம மண்டை தானே வலிக்குது, பவர் வேறு குறையுது. ஷார்ட் கன்லாம் வேலைக்கு ஆகாது. ஐ மீன் அதாவது சிங்கிள் கன் வேலைக்கு ஆகாது. மிஷின் கன் வச்சு ஃபுல்லாக இவங்களை முடிக்க வேண்டியதான். முடிச்சுட்டு சீக்கிரமாக போயிட்டு அந்த நெக்ஸ்ட்டு காலி பண்ண வேண்டியதான். கொளுத்து உள்ளே ஒரு ஆள் வருவானுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான்ப்பா அந்த கேம் விளையாடுறப்போ கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நைட் டைமில் வெளியே வரத்துக்கும் சரி, உள்ளே போகிறதுக்கும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பழக்கம்னால.
பரவாயில்ல, இந்த மினிகன், அந்த மினிகன் இந்த பிஸ்டலை வச்சு அடிக்கிறத விட இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன்னா சீக்கிரமாக செத்துடுறானுங்கன்றத விட கரெக்டாக விழுந்தது. நான் நீ ஒருத்தன் வாங்கிக்க, நான் சாக மாட்றான், செத்து போச்சு நாய். ஓகே, கிட்ட போயிட்டு அதில் என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியதான். ஏன்னா அது உள்ளே ஏதோ அவனுங்களோட ஐ மீன் ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது பாத்ரூம் போய் வச்சுருப்பானுங்க போல் இருக்கு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ரிசர்ச் சென்டரில் கொடுத்தோன்னா அந்த மருந்து தான் கண்டுபிடிப்பாங்களான்னு தெரில.
Can use this.
இது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமா? Okay, next.
Gotta be close to a nest.
ஓ, இன்னொரு நெக்ஸ்ட் அங்கே இருக்குது போல் இருக்குது.
Smell it.
அது கிட்ட போயிட்டு அதை வேறு அடிக்கணும் போல் இருக்குது. இப்போ உள்ளேருந்து வர வருவானுங்க போல். ஓகே, ரெடியாக இருப்போம். கன் எடுத்துக்கோ. கமான் டீக், ரெடியாரு. மாட்டிக்கிச்சு. எதுக்கு ஓடி வந்தான் டக்குன்னு உக்காந்துட்டான்? ஜீசஸ் ப்ரே பண்ணுறானோ? ஏன் மாட்டின்னு இருக்கான் போலங்க அவன். ஆ, இவனுங்க வரானுங்க. பரவாயில்ல, ஹெட்ஷாட் கரெக்டாக விழுது. வாங்கிக்கோ, இந்த நீ வாங்கிக்கோ. Come on ladies. இதில் வருதுங்க எல்லாமே முக்கால்வாசி முடி இல்லாமல் தான் வருதுங்க. இந்த இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு. ஆஹா, என்ன பாதி மூஞ்ச காணோம். கருமண்டா. ஏய், அது கரெக்டாக கொடுத்தோன்னா கில் பண்ணுது போல் முட்டாம. வேற லெவலாக இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே இந்த நாய் மாட்டின்னு இருக்காங்க, ட்ராப் இருக்காங்க ஏதோ. சாவு வந்து என்னன்னு பார்க்கலாம். கிட்ட போயிட்டு என்னன்னு பார்ப்போம். அது ஆமாம் ரைட்டு, அங்கே ட்ராப் இருக்குது போல், அதில் தான் மாட்டின்னு இருக்காங்க. சூப்பரு. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்த ஃபுல்லாக லூட் அடிச்சுட்டு கிளம்பி போக வேண்டியதான். இங்கே பாருங்க, வியூ செம்மையாக இருக்குது. அழகாக இங்கே ஒரு போட்டிங்லாம் வச்சு இப்படியே அப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக போட்டெலாம் வச்சுட்டு ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு இந்த மாதிரி இந்த இடம் தான் ஃபுல்லாக ஜாம்பியாக கடிச்சு, ஐ மீன் ஜாம்பியாக மாறி ஃபுல்லாக இது போல் ஆயிடுச்சு. யாரும் இப்போது இங்கே உயிரோடவும் இல்லை. சொன்ன மாதிரி 90% பீப்புள் இறந்துட்டாங்க. வெறும் 10% தான் இருக்காங்க போல் இருக்கு. அது நம்மள மாதிரி ஆளுங்க உயிருக்கு போராடிட்டு. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு எங்கே நெக்ஸ்ட்டு எங்கே இருக்குது போல் இருக்குது. அதை மட்டும் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். பக்கத்தில் சவுண்ட் ஏதோ கேட்குதுல்ல, கொஞ்சம் 2-3 பேர் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க போல் இருக்குங்க. அத்தாடி, ஃபஸ்ட் டைமு. ஐயோ, ஓடு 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 ஓடு. நல்ல வேலை பார்த்துட்டாங்களா என்ன?
Tuck, hey, okay. I'll see if I can make time. Deacon out.
ஏம்மா இருமா, இது குரல்கள் கொடுக்காதம்மா. பின்னாடி போகிறாங்க, எத்தனை பேர் ஓடியாராங்கன்ட்டு. எத்தனை பேர் வரானுங்க? சுற்றி துரத்துறாங்களா இல்லையா? வரானுங்க வரானுங்க. இல்லை நல்ல வேலை 4 பேர் 3 பேர் தான் வரானுங்க. தப்பிச்சேன்டா சாமி. மொத்த பேரும் பார்க்கல. பார்த்துருந்தானா அவ்வளோதான், அங்கேயே மர்கையா சாலாதான் சாவு. ஆத்தாடினா இவனுங்களே இப்படி போட்டு அடிக்கிறானுங்க. அந்த கும்பல வந்தால் பவராக இருப்பானுங்களோ, சாக மாட்றானுங்க. மொட்டை தலையனுங்க. ஆத்தா அடி போடு, கொளுத்துறானுங்க. என்னடா எப்போ இத்தனை பேர் இருக்கானுங்க. இவங்களை எப்படி முடிச்ச வேலைக்கு எதனா பிளான் பண்ணணுமே. ரைட்டு, ஒரு ஐடியா இருக்குது எனக்கு, பாருங்க பார்க்கலாம். இங்கே ட்ராப் இருக்குல்ல, ட்ராப்பை கொண்டு போயிட்டு இதெல்லாம் மாட்டுறானுங்க. முதல்ல இங்கே மொத்தம் 3 ட்ராப் என்ன பார்த்தேன்னு நினைக்கிறேன். ட்ராப்பை கொண்டு போயிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஃபுல்லாக வச்சுட்டு ட்ராப் முதல்ல போய் செட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நம்மளை தொத்தின்னு வரப்போ அவனுக்கு காலில் மாட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. ஓகே ஓகே, மால்டா தீ கொளுத்தி முதல்ல போடுவோம். நெருப்பு போட்டு விட்டுனா நம்மளை தொத்தின்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, எத்தனை பேர் இருக்கானுங்க பாருங்களா. ஐயோ, உண்மையாலுமே சத்தியமே இத்தனை பேர் இருந்தாங்கன்னா செத்தோம் நம்ம. ஒருத்தனால தப்பிக்க முடியாது. ஓ பப்பா, ஐயோ நம்ம மாட்டிக்க போகிறோம். பார்த்து ஓடு, பார்த்து ஓடு, நிற்காம ஓடு. புயல் வேகத்தில் ஓடிட்டு இருக்கேன். குறுக்க மணல் லாரி, மணல் லாரி இல்லை, குறுக்க வேற எதனா பெரிய சாம்பி எதனா வந்துருக்கோம், பார்த்துக்கணும். கடவுளே, ஓடு ஓடு ஓடு, நிற்காத நிற்காத, நிற்காம ஓடு. கைப்புள்ள மாட்டானா செத்த தோத்துறாங்களா என்ன? அத்தா, ஐயோ ஜஸ்ட் மிஸ்ஸு. நேற்று கைத்திலே கடிச்சிருப்பானுங்க எகிரி பிடிச்சி. நல்ல வேலையாக தப்பிச்சோம். ஓடு ஓடு ஓடு, நிற்காத நிற்காத. Come on come on. இதுக்கு முன்னாடி பாட்டை எதனா போட்டு விடணுமே. சம்போ சிவ சம்போன்னு பாட்டை தான் போடணும் போல் இருக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் ஓட விட்டு. அத்தாடி எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. போடு போடு, ஃபோக்கஸ் இருக்கும்போது அந்த ஸ்லோ மோஷனில் நல்லா இருக்கு. அம்மா அடி, எனக்கு தான் ஓடுது. ஓடு ஓடு ஓடு, நிற்காத. கன்னும் ரீலோட் ஆகுது. பரவாயில்ல, ஸ்பீட்லேயே கொஞ்சம் நல்லா வேகமாக ரீலோட் பண்ணுறான். இன்னும் வந்துனே இருக்கானுங்க. ஓடு ஓடு டீக்கன், ஓடு ஓடு. அவ்வளோதான், அவனை நீ டீக்கன் அவ்வளோதான், அதை பிடிங்கி எடுத்துருவானுங்க பார்த்துக்க. மாட்டினீனா இன்னும் சைடில் இருந்துலாம் வரானுங்க. கம்மியாயிட்டானுங்கப்பா. ரைட்டு, ஓடினே இருந்தேன்னா கொஞ்சம் ஓட முடியும், பிடிக்க முடியல போல. கம்மியாயிட்டானுங்க. இங்கே மொத்த பேரும் முடிப்போம். வர கொஞ்சம் கொஞ்சம் பேரை வேற ஆனால் ஒன்றா ரீலோடு கேட்டுட்ருக்கு. சாவு போட்டு அடிக்கிறானுங்கப்பா. நீ வாங்கிக்க. அடுத்து நீ, கமான், நீ வாங்கிக்க. வேற எவனா உள்ள இருக்கானா? வாடா வேணா. ஆத்தா ரைட்டு, முன்னாடி இந்த அடிக்கிற பரதேசி நாயா முன்னாடி வந்தாட்ரா. சாம்பியாக இருந்தாலும் ஆம்பளை சாம்பியா இருங்கடா, ஏன்டா இப்படி வந்து பின்னாடி வந்து அடிக்கிறீங்க? ஓகே, எல்லாரும் முடிஞ்சு. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இருக்கானுங்க உங்களுக்கு. எப்பா ஒவ்வொருத்தரும் தான் கன்னு சவுண்டு கேட்டு வரானுங்க போல் இருக்கு. லாங்லேருந்து வரானுங்க வரானுங்க நினைக்கிறேன். சாவு சாவு, செத்து போங்க. நீ மாட்டு, நான் நீங்கள் வா. ஆ அப்பா போட்டு அடிக்கிறானுங்க. ஏய் ஓரமாக போடா. சாவுங்க சாவுங்க. என்னடா கர்ம, செத்து தொலைய மாட்டான். நீ ஹெட்ஷாட் வாங்கிக்க. அப்பா எப்படி இங்கே இருக்கணும்ல, முடிச்சாச்சு. அவ்வளோதானா? ஆனால் நிறைய கூட்டமாக பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதானே பார்த்தேன். இங்கே நின்றுட்டு இருக்கானுங்க பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டானுங்க. அம்மா பின்னாடி நல்ல வேலை தப்பிச்சேன். இந்த ஸ்க்ரோல் பண்ணுறது உண்மையாலுமே இருக்கிறதுனால அவங்க அடிக்க வரப்போ ஈஸியாக தப்பிக்க முடியுது. வாங்கு வாங்கு, எல்லாரும் வாங்கிக்க. நான் நீ வாங்கிக்க. ஆ ஷூட் பண்ணாடி ஒரே நின்ன இடத்துலேருந்தே சாயிரானுங்கப்பா. சூப்பராக இருக்குது. ஏன் சத்தம் வருது? ஓடிறானுங்க. அந்த புல்லட் சவுண்டு கேட்டு தான் வரானுங்க. சவுண்டு நாய்ஸ் இருக்கக்கூடாது போல் இருக்கு. இந்த நாய்ங்களாம் வந்து நம்மளும் வந்து கடிக்க வருதுங்க.
ஆனால் இவ்வளோ கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நான் இன்னைக்கு ஒரு மூவி ஒன்று பார்த்தேன், ட்ரெயின் டு பஸ்ட் பூசன்ட். ஆமாம், அந்த சைனீஸ் மூவி. சைனீஸ் இல்லை, அது கொரியன் மூவி. அது அதில் ஜாம்பி மூவி வரையா ரொம்பவும் மோசமாக இருந்துச்சு அது. அந்த ட்ரெயின் ஃபுல்லாக அந்த ஜாம்பி ஆகிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வேணால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மூவி. ஏன்னா எப்போவோ அந்த மூவி அது அமேசான் ப்ரைமில் வந்து அது மூவி இருக்குது, இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உண்மையிலுமே இந்த ஒரு குறுக்கு வந்து நான் இந்த சாவுது. நான் வேறு வேணா குறி பார்த்தா இது வந்து குறுக்கு வந்து சாவுது. அந்த மூவி பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, உண்மையிலே செம்ம மூவி அது. போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸ்டார்டிங் கொஞ்சம் போராக போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கும். நமக்கு பிடிச்ச ஹீரோஸ்லாம் அதில் சாவாங்க, அதில் அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி நல்லா தான் இருக்கும் மூவி. சரி ஓகே, இங்கே இருக்கவங்க நம்ம முடிச்சுட்டு கிளம்பி நெக்ஸ்ட் இடத்துக்கு போக வேண்டியதான். முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இவனுங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வரமாட்டானுங்க. புல்லட் சவுண்டு கேட்டோம் வருது, சாவுங்க போயிட்டே இருக்கானுங்க. ஏ இவங்க பாரு, டியூட்டி முடிஞ்சு போல, டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்க கிளம்பி போயிட்டு இருக்காரு. Come on guys, come on, வாங்க வா. ஆமாம், வர முடிய போகுது, கேலியாக போகுது. 42 புல்லட் தான் இருக்குது, அதுக்குள்ளே முடிச்சாகணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட இன்னொரு பெரிய மிஷின் கன் இருக்குது, அதை வச்சு மொத்த பேரும் காலி பண்ணிவிடுவேன். புல்லட் இல்லைன்னு மட்டும் நினைச்சாங்க தலைவருங்களே. என்கிட்ட வேற ஒரு புது கன்று ஒன்று இருக்குது, அதை நான் யூஸ் பண்ண கூட பண்ணல, எப்படி இருக்கும் கூட தெரில அது. ஆனால் நான் ஃபுல் அப்கிரேடில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் இந்த கேம் விளையாடுறப்பவே ஸ்டார்டிங்லேயே இந்த கீழே போட்டுருக்காங்க நாய்ஸை வந்து சர்வைவல் ஹிண்ட். அதிகமாக நாய்ஸ் கொடுத்தேன்னா, அதாவது சவுண்ட் கொடுத்தேன்னா ஜாம்பிஸ் வந்துடுவானுங்களாம். இந்த ஒருத்தன் வரான், இந்தா நீ வாங்கிக்கோ, உனக்கு இந்தா ஹெட்ஷாட் வச்சுக்கோ. உனக்கு ஹெட்ஷாட் வைக்கலாமா? 1 சூப்பர் மிஸ்ஸு, 2 மிஸ்ஸு, மிஸ்ஸு, ரைட்டு. கருமண்டா சை, ஏன்னா குறி வைக்க தோணுதா பாரு, தெரியுதா பாரு. அட பாவி, என்ன இப்படி மிஸ் ஆகுறான், சாவு. சே, அசிங்கப்படுத்து. இந்த ஒரு சாமி தான் நம்மள அசிங்கப்படுத்து, ரெண்டாவது தம்பி இது வரை சேர்ந்து அசிங்கப்படுத்துது என்னைய சேர்ந்து. இந்த நீ வெட்டு வாங்கிக்க. என்ன வந்துனே இருக்கானுங்க, என்ன கார் உள்ள இருந்து வரானுங்க, என்ன பிக்னிக் போயிட்டு வரானுங்களா என்ன, கார் உள்ள இருந்து வெளியே வரானுங்க. ஏய் இருங்கடா இருங்கடா, பவர் கம்மியாக இருக்கடா, இருங்கடா. கன்று வேற எடு. பெரிய மிஷின் கன்று இதில் தான் சூப்பர். அங்கே பாருங்க, அதெல்லாம் நான் பரவாயில்ல, 2 புல்லட், இதில் ஒரு புல்லட்டு தான் போல. எல்லாரும் டக்கு டக்குன்னு சாகுறானுங்க. வேற எவனா இருக்கானுன்னு பின்னாடி வா வந்துட்டே தானே இருக்கானுங்க அவனுங்க. எங்கடா இருக்கீங்க? மொட்டை மலை குரங்குங்களா? அப்பா செம்ம ஹெட்ஷாட் செம்மையாக வாங்கினான்.
Fuel can.
சரி ஓகே, இங்கே இருக்க முடிச்சாச்சு மொத்த பேரையும். வண்டிக்கு மட்டும் கொஞ்சம் பெட்ரோலை போட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். பக்கத்தில் தான் ஏதோ ஒரு சேஃப் ஹவுஸ் இருக்கிறத பார்த்தேன்னு நினைக்கிறேன் நான்.
6% பெட்ரோல் இல்லாமல் இருக்குது. வண்டி நம்ம ஃபுல்லாக ரீஃபில் பண்ணிவிடுவோம். அங்கே ஒருத்தன் இருக்கான். இந்த கேனை தூக்கி போட்டு அவனை டெஸ்ட்ராக்ஷன் பண்ணி கூப்பிட்டு வர வச்சு அவனை கொல்லுவோம். கேனை சுட்டனா வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஒழிச்சுப்போம். இன்னும் கிட்ட வரான். இன்னும் பார்த்துட்டானா என்னைய? அதான் நாயே, நல்லா உஷாராக தான்டா இருக்கீங்க. சாமிங்கன்னா கொஞ்சம் ஏமாந்துருப்பீங்க பார்த்தா எப்படியும் பார்த்து தரானுங்க அவனுங்க. என்ன திரும்ப சத்தம் கேட்குது? ஏண்டா புல்லட் சவுண்டு கேட்டால் தான் வருவீங்க, நான் சும்மா கையில் தான்டா அடித்தேன். சரி ஓகே ரைட், போய் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். இதுக்கு மேலே இங்கே வந்து நான் வேலைக்கு ஆகாது, வந்துனே தான் இருப்பானுங்க. வர்றவங்க வாங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா வா வா, வேணா வந்து பின்னாடியே வா, எல்லாம் வேலைக்கு ஆகாது. அவன் முதல்ல போயிட்டு இருப்போம். சாவு குறுக்க வர்றவன்லாம் ஏற்றிட்டு போயிட்டே இருக்க வேண்டாம். கொச்சிக்காரமாவனை சாவுங்கடா. நான் நீ வரியா வாங்கிக்க, நான் நீ வாங்கிக்க. ஹே நல்லா இருக்குப்பா. அண்ணா ஒன்றும் வண்டி தான் டேமேஜ் ஆகும் போல் இருக்கு. கற்றுக்கலாம். ஸ்கிராப் இருக்குது நம்மக்கிட்ட, நிறைய ஸ்கிராப் பொறுக்கி வச்சுருக்கோம். ஸ்கிராப் எடுத்துன்னு போயிட்டு வண்டியை ரெடி பண்ண வேண்டியதான். பிளேஸ் நல்லா இருக்கு ஆனால் அழகாக வண்டி ஓட்டுறதுக்கு. ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்டிங் ஓடுறப்ப அங்கங்கே இடிச்சு இடிச்சு வண்டி ஓட்டினேன். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கண்ட்ரோல் நல்லா வந்துருக்கு. அதான் ஒரு கேம் விளையாட ஆரம்பிச்சுன்னா அந்த கேம்லேயே விளையாட்டே இருந்ததுன்னா கண்ட்ரோல் நல்லாவே வருது. ஓகே, தொடர்ந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்கே சேஃப் ஹவுஸ் ஏதோ இருந்துச்சு, முதல்ல அங்கே போயிட்டு அங்கே என்ன பண்ணணும்னு தெரில. 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஏதோ மிஷின் கொடுத்துருக்காங்க. சாவு செத்து போச்சு. எப்பா இது போல தான் போய் முட்டலான்னு பார்த்தேன் ஸ்டார்டிங்கில். எடுத்துன்னு போய் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கேன். அவன் வந்து லிஃப்ட் கேட்குறான் என்கிட்ட இருந்து. அங்கிள் என்னையும் கூப்பிட்டு போங்க அங்கிள் அப்படின்ட்டு கரெக்டாக வந்து கைத்தில் வந்து எகிரி குதிச்சிட்டான். அதனால் கீழே விழுந்துட்டேன். கரெக்டாக குறி வச்சு ஏற்றணும் போல் இருக்கு. சரி ஓகே, போயிட்டே இருக்க வேண்டியது தான். இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்குது.
I never did finish burning out this nesting zone.
Super. இங்கே வேறு ஏதோ நெஸ்ட் இருக்குது போல் இருக்குது. இங்கே முடிச்சுட்டு போகலாமா? ம் வேணாம், கிளம்பி போக வேண்டியதான். அதை வேறு போய் முடிக்கிறேன்ட்டு. இங்கே சவுண்ட் ஏதோ கேட்குது. ஏ செத்துறாத, இரு இரு, அவனுங்க வரானுங்க, இரு, அவனை மட்டும் முடிச்சுட்டு போகலாம் இரு. எவன்டா அவன்? வாடா முன்னாடி வாடா. ஏன்டா நாய்ங்களா, வண்டி மேலே வண்டியை தள்ளி விட்டா வரீங்க, சாவ போகிறீங்க நாய்ங்களா. வாங்கிக்க அடுத்து. அடிக்காதீங்களா, திருப்பி மட்டும் அடிக்காதீங்களா, இருங்கடா போகிறோம்டா. இன்னும் அடி வாங்கி சாவாமல் இருக்கானுங்க. செத்து போச்சு. இவன் மட்டும் 2 புல்லட் வாங்குறான். செத்து போ. ஒருத்தன் செத்தா வந்துக்கினே இருக்காங்கடா. இவங்கெல்லாம் குறையவே மாட்டானுங்க போல் இருக்கு இங்கே இருக்கவனுங்களாம்.
Where is it?
வேற is it? நல்லா இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கடா. I got it close. Clear all nest. 5 nest இருக்கான். அட போங்கடா, செம்ம டயர்டாக இருக்கு எனக்கு, தூக்கம் வருது.
Yeah, time to light it up.
ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருக்கேன் நான். சரி ஓகே கிளம்புவோம். இங்கே புல்லட் மட்டும் காலியாச்சு சொன்னாங்க, லேம காலியாச்சு. அதை மட்டும் ரீஃபில் பண்ணிட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான் வண்டியை.
எடு முறுக்கு போகலாம். ரைட்டு திருப்பு. இதில் பறக்கலாமா ஒரு வாட்டி? கொஞ்சம் பேக்கில் போயிட்டு கொஞ்சம் வேகமாக வருவோம், சூப்பராக இருக்கும். பறக்க வேண்டியது தான். நம்ம இர்ஃபான் இருக்கார்ல, குண்டு பை உள்ள நம்மால் என்ன பண்ண அவரை மாதிரி தான் பறக்கிறோம், பறந்தே ஆகிறோம். அதான் இப்போ நடக்க போகுது. பறக்கிறோம், பறந்தே ஆகிறோம். ஓகே முறுக்கு. ஆ ஆ போடு போடு, ஏத்துனே ஏத்துனே ஏத்து. ஓகே பாருங்க பறக்குது வண்டி. இந்த வாங்கிக்க.
Nest.
என்ன வண்டியில் ஏற்றுறப்ப தான் இந்த என்னமோ சில்லறை ஏற்கிற மாதிரி சத்தம் மட்டும் கேட்குது, கல கல கலன்ட்டு.
Gotta be right around here.
இங்கே ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. வேணாம் வேணாம் போகலாம். என் உடனே அடிக்கிற மாதிரி மூடில் இல்லை, தூக்கம் வருது எனக்கு. நம்ம போயிட்டு நம்ம டீக்கனுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம். ஏன்னா ரொம்ப நேரமாக அவனை மூச்சிட்டு இருக்கான். ஆ செம்ம இடி. சரி ரைட்டு ஓகே, கொண்டு போயிட்டு வண்டியை இங்கே நீரோ செக் பாயிண்ட் வந்துச்சு. இங்கே கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஓகே காய்ஸ், இது வரைக்குமே வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மறக்காம எல்லாம் லைக் ஷேர் அண்ட் Subscribe பண்ணிவிடுங்க. கன்ஃபார்ம் Subscribe பண்ணுங்கள். பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.